நீ போயிட்டீன்னா நான் போயிட்டேன்னா நீ அப்படின்னுவார். அந்த ஒரு சிரிப்பும் வாயா தர அப்படின்னுவார். அது எவனுக்குமே வராது. ஏன் இனிய தமிழ் மக்களே, உங்களிடம் கடந்த 70-80 ஆண்டுகளில் ஒரு 60 ஆண்டுகள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். சில விஷயங்களை பகிர்வதற்கு கஷ்டமாக இருக்கு. அம்மா ஏன்னா இன்னும் அவர் நினைவில் நிற்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்கு. அவருக்கு எனக்கு, நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகன். இவரை தேடி இங்கே சென்னைக்கு வந்தேன், அவருடைய நண்பராகிட்டேன். அத்தகைய கொடுப்பினை எனக்கு இருக்குது. அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ மாயாத்தார் பார், நீ போயிட்டீன்னா நான் போயிட்டேன்னா நீ அப்படின்னுவார். அது கஷ்டம். நான் சிலோனுக்கு ஏதோ போயிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிடணும்னு புஷ்பா அவர் கொஞ்சம் மூச்சு ஒரு சரக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, ஒரு சரக்கு தண்ணி அவர் வாயில் விட்டுருங்க. நான் சிலோன் போயிட்டேன். அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி வர்றேன். மயானத்தில் யாரோ அவர் சொன்ன வார்த்தை, நீ நான் போனால் நீ தூக்குவ, நீ போனால் நான் தூக்குவேன்னு சொன்னேன். எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அவர் நான் செஞ்சேன், தள்ளி விட்டேன். நண்பனா மிகப்பெரிய இயக்கம்னா எனக்கு தெரியாது. அந்த ஒரு சிரிப்பும் வாயா தர அப்படின்னு, அது எவனுக்குமே வராது. அந்த அழகிய சிரிப்பு. நான் அவருடைய ஒவ்வொரு இதையும் நான் படிக்காத அவரளவுக்கு அவர் படிச்சிருக்காரு. ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி உன்னை கைவிட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். அந்த நட்பு இன்றைக்கு கஷ்டமாக. அது மீடியாவில் பேசும்போது கஷ்டம். ஏன்னா ஆளை சொல்லிடும், அப்புறம் இது ஒரு நியூஸாக போட்டுருவீங்க. அழுகை நான் உள்ளதான் வச்சுக்க முடியும். மிகப்பெரிய பாலச்சந்தர், கே பாலச்சந்தருக்கு இணையாக இன்னொன்று எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த பேரை கேட்டோடனே தமிழ் திரையுலகம் விழுந்து நிற்கிற மாதிரி பாலச்சந்தர், கே பாலச்சந்தர்.
பல்ல கடிச்சிக்கிட்டு நகத்தை கடிச்சிக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார் மாயா. அது இது கிடைக்காது, கஷ்டம். ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன். கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார். இல்லைன்னா அவர் தான் இருந்து எனக்கு என் கடைசி காலத்தை முடித்து வைக்க வேண்டியவர். பாலச்சந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார். தமிழ் துறையுலகில் ஒரு மிகப்பெரிய அறிவாளி, அறிவு ஜீவன். ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக பார்ப்பார். Everything should be perfect for you. அப்பேற்பட்ட ஒரு சினிமா திரையுலக மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது. அவருடைய நினைவு நாள் நினைக்கும் போது போகலாமா வேணாமா, போனால் ஏதாவது அழுகு வச்சிருவோம் அவ்வளோ யோசித்தேன். என் நண்பன் மோர் தென் த டைரக்டர், அவர் என் கூட இருப்பார். எந்த நிமிடத்திலையும் என்னை கைவிட மாட்டார். அவர் கேட்டுட்ருப்பார், பாரதி என்னடா நீ சொன்ன மாதிரி பேசி ஆகணும். அவர் இதுக்கு மேலே நான் என்ன சொல்றது தெரியல. ஹோல் திரையுலகமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம கொண்டாடணும். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துள்ள இல்லாமல் the whole industry should be அவருடைய நினைவு நாளை கொண்டாடணும். எல்லா சிஷியங்க இருக்காங்க,
இன்னைக்கு பிறந்த நாள் தான்.
எல்லா சிஷியங்க இருக்காங்க. அவருக்கு நிறையா சிஷியங்க. ஆனால் பயப்படுவாங்க. கையை கட்டி அந்த பல்ல கடிச்சு நிற்கும்போது பயப்படுவாங்க. ஏன்னா அவ்வளோ பயப்படுவாங்க, ஒன்று இருக்கிற மாதிரி நான் கிண்டல் பண்ணுவேன். ஓ, நீ வந்து நின்று பாரியானோ. அதே மாதிரி நான் அனுபவி போன வரைக்கும் நல்லா இருந்து போனோன்னு கையை கட்டி ஒரு அற்புதமான மனிதன். அவருடைய பிறந்த நாள் தமிழ்துறையும் எத்தனை ஆண்டு ஆனாலும் இனி எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது. மறக்க முடியாத ஆள் தான் பாலச்சந்தர். சுத்தமானவர், தெளிவானவர். அது சொல்ல முடியாது. திரையுலகில் அப்படி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அவர் என்னை கைப்பிடிச்சுக்குவார். டேய் வா துரை வா, உன்னை எப்போ நான் கைவிட மாட்டேன். நிறைய கஷ்டமாக அந்த நினைவு நாளை நிறைய இங்கு ஓரளவுக்கு இது மிகப்பெரிய அளவில் அந்த நினைவு நாளை கொண்டாடணும். ஹோல் இண்டஸ்ட்ரி, அந்த chamber, council, everybody should be அவருக்கு செய்த மரியாதை அடுத்த வாரமாக செய்யணும்.
எங்கள் மேலே கஷ்டம் தான் பேசுறது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நானும் வயசாகி போச்சு. இப்போ இருந்திருந்தாருன்னா அவரெல்லாம் நல்லா இருப்பார். நான் எனக்கு இது மாதிரி ஆயிருந்தா மிரட்டிடுவார், சுற்றி கொண்டெல்லாம் என்ன மிரட்டிடுவார். ஒரு வாத்தியார் மாதிரி சட்டாமணி, மிகப்பெரிய சட்டாமணி, மிகப்பெரிய வாத்தியார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை. அவரை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு வந்தேன். இந்த பாலச்சந்தர் நீர்க்குமிழின்னு ஒரு படம் பார்த்து பார்க்க வந்து அவருக்கு எப்படி நட்பாயிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் அழிச்சாச்சு. என்னன்னா எந்த ஃபங்க்ஷனாக இருக்குங்களா முதல்ல என்ன கூடுவார், அதுக்கப்புறமா கூட்டுவோம். அவர் நான் இதுக்கு மேலே என்ன நினைவு சொல்கிறது தெரியல. அவருக்காக ஸ்டெப் எடுத்து அவருடைய பேரை நிலைத்து நிற்குமாறு இந்த பெயர் சூட்ட வேண்டும். அவருக்கு ஒரு சிலை எடுக்கலாம் அரசு சார்பில். ஸ்டாலின் நினைச்சார், உதயநிதி ஸ்டாலின். இது திரையுலகத்தை யாருக்கும் செய்யறதில்லை, ஒவ்வொரு திரையுலகத்துக்கு செஞ்ச மாதிரி அவருக்கு செய்கிற அந்த பாலச்சங்கிறது இன்னும் பல நூறு வருஷங்கள் என் பிள்ளை தலைமுறைக்கு பேசப்பட வேண்டிய கஷ்டமாக இருக்கு. வார்த்தைகள் வரமாட்டேங்குது. சில நேரம் வார்த்தைகள் வசப்படுறது. என் நேரம் அவர் என் பக்கத்தில் உட்காந்துருப்பார், கிள்ளிக்கிட்டே இருப்பார்.
சரி, நன்றி. ஆலர்பட்டு டேர்னிங்கில் ஆலர்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு k. balachander அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த 1000 சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு k.
சுத்த வேணும்.
balachander அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லாரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து thank பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா bharathiraja அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம். அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்தர் அவர்களுடைய திருவுருவச் சிலையை, அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு. அதை திரு bharathiraja அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்த நாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க, டைரக்டர் சரண் வந்திருக்காரு, எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லாரும் வந்து வைக்கிற ரிக்வெஸ்ட்டு, தயவு செய்து பாலச்சந்தர் அவர்களுடைய சிலையும் அங்கே வைக்கிற போது இது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை தான் bharathiraja சார் அவர்கள் உங்ககிட்ட இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க.
Balachander நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை, ஆளுவப்பட்ட இடத்தை கடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்தருக்கு ஒரு வாழ்த்து இறக்கம் செய்யும். அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும். அது தமிழக அரசுக்கே அது ஒரு பெருமை. ஏன்னா ஒரு சினிமா கலைஞர், நான் அரசியல்வாதிகள் தலைவர்களுக்கு சிலை வைப்பாங்க, ஒரு சினிமா கலைஞன் சிலை வைக்கிறது சாதாரண இல்லை. அதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதை கடக்கும்போது ஒவ்வொருத்தரும் பாலச்சந்தரை நினைவு கூற வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசு செய்ய வேண்டும். நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த ஒரு நிமிஷம், இப்போ வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம். இப்போ அதோட செயலாளர் பாபு இருக்காரு. இப்போ இந்த நாங்கள் எல்லாரும் பாலச்சந்தர் ரசிகர்னா யார்? அவங்க பொண்ணாக இருக்கலாம், ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்தர் ரசிகர். கந்தசாமி சார், bharathiraja சார் தான் தலைவர் நிஜமாக பாலச்சந்தர் ரசிகருக்கு. கரெக்டா சார்? ஸோ நாங்கெல்லாம், நான் டேரக்டர் வசந்தே கிடையாது, நான் பாலச்சந்தரோட ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும். அவ்வளவு அவர் மேலே ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும், மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும், அது வந்து இப்போ எந்த டைரக்டர் நீங்கள் சொன்னாலும், மகேந்திரன் சார்லேருந்து பாலுமகேந்திரா சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்ன ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது k.
எல்லாம்
balachander அவர்கள் தான். அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசுகிட்ட கேட்க போகிறோம். கேட்க போகிறதை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட தெரிவிக்கிறோம்.